தினசரி குளிக்கும் பொழுது என்ன ஸ்லோகம் ப பா சொல்லணும்னு பார்த்தோம். நல்லா யோசிச்சு பாருங்க. எங்க குளிக்கும்போது கூட நாட்டை நினைக்கணும் அப்படின்னு உலகத்தில் வேற எந்த நாட்டிலாவது சொல்லப்பட்டிருக்கான்? ஆங்கிலேயர்கள் சரித்திரத்தை புத்தகத்தில் என்ன எழுதுறாங்க? இந்தியர்களுக்கு தே நாட்டு பக்தி, தேசபக்தி கிடையாதுன்னு எழுதுறாங்களே. இங்கே உண்மை என்ன? குளிக்கும்போது கூட நாட்டை நினைக்கணும். அது மட்டும் இல்லை, காலையில் தூங்கி எழுந்திருக்கீங்க. எழுந்திருக்கிற போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்ணை கசக்கிட்டு அடுத்து வர்ற வேலைகளை யோசிப்பாங்க. இல்லைன்னா துப்புரவு, அதாவது உடலை சுத்தம் பண்ணுறதுக்காக பாத்ரூம் போவாங்க. இங்கே பாருங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு. நீ குளி காலையில் எழுந்திருத்த உடனே கட்டிலிருந்து எழுந்திருக்கிறேன். எழுந்திருக்கிற போது காலை எங்கே வைப்பீங்க? பூமியில் வைப்பீங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பூமி, இந்த நாடு அப்படிங்கிறது தாய். தாய் மேலே காலை வைக்கலாமா? அப்போ பூமியில் நாம் காலை வச்சாகணுமே. அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தாய்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அது என்ன ஸ்லோகம் அப்படின்னா, கராக்கரே வசதே லக்ஷ்மி கரமூலேது சரஸ்வதி கரமூலேது கோவிந்தக பிரபாதே கரதர்சனம். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்? கட்டிலிருந்து எழுந்து தரையிலே கால் படுவதற்கு முன்பு நமது கைகள் இரண்டையும் பிரித்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். என்னது? கராக்கரே வசதே லக்ஷ்மி, என்னுடைய கரங்களிலே லக்ஷ்மி தேவி குடியிருக்கிறாள். கரமத்தியே சரஸ்வதி, கரத்திற்கு மத்தியிலே சரஸ்வதி இருக்கிறாள். கரமூலேது கோவிந்தா, கரத்தினுடைய மூலையிலே கோவிந்தன் இருக்கிறார். பிரப்பாதே கர தரிசனம். இப்பொழுது இவங்களெல்லாம் நான் தரிசனம் பண்ணிட்டேன், என்னுடைய கைகளிலே இருக்கிறாங்க லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, கோவிந்தன், இவங்களை நான் தரி தரிசனம் பண்ணிட்டேன். அப்புறம் அதற்கடுத்தது சமுத்திரவசனே தேவி, தேவி பாரத தேவியே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? விஷ்ணு பத்னி, நீங்கள் விஷ்ணுக்கு பத்னி, சமுத்திரத்தில் இருக்கிறீங்க. சமுத்திர வசனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி, நீங்கள் தான் விஷ்ணு பத்னி. விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம், உங்களுடைய பாதங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பரிசம் சமஸ்வமே, என்னுடைய பாதம் வந்து உங்கள் மேலே படப்போகுது. ஏன்னா நாம் பூமியில் நடந்து தான் ஆகணும். நீங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை விஷ்ணு பத்னி, நீங்கள் விஷ்ணு பத்னி, அதனால் உங்கள் பாதங்கள் படப்போகுது. அப்படிங்கிறதுனால வந்து நாம் அதற்கு மன்னிப்பு கேட்குறோம். பூமாதேவி அப்படிங்கிறது விஷ்ணு பத்தினி, இது வேதத்தில் வரக்கூடிய செய்தி. நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா பூதேவி ஸ்ரீதேவி சமேத வரதராஜ பெருமாள் அப்படிங்கிற பெயர் பலகை பார்க்கலாம். பூமாதேவிங்கிறது யாரு அப்படின்னா அவங்க விஷ்ணுவுக்கு பத்தினி. இப்போ இது எங்கிருந்து வருது? வேதத்திலிருந்து வருது. அப்போது இந்த தேசபக்தியில் இந்த விஷயங்கள் எல்லாமே கூட வேதத்திலிருந்து வருது. இப்போ குளிக்கும்போது பார்த்தோம், காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு செயல்லையும் நம்ம தேசத்தை நினைவு கூர்றோம். சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, இதற்கு ஈக்குவலாக தமிழ் இருக்கா? நீங்கள் இப்போ சொன்னதெல்லாம் வேற்று மொழியாச்சே அப்படிங்கிற கேள்வி வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் தமிழில் சிலது நான் சொல்ல போகிறேன். நம்ம நாட்டை பற்றி சொல்லியிருக்குது தமிழில். அது என்ன அப்படின்னா, சங்க இலக்கியங்கள்லிருந்து நிறைய இடங்களில் நம்ம நாட்டை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது நாம் பின்னாடி வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பிரீஃபாக இந்த டாப்பிக்கை முடிக்கணுங்கிறக்காக பிரீஃபாக சில சொல்கிறேன். புறநானூறு. புறநானூரில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? தென்குமரி வடபெருங்கல் குணக்குட கடலா எல்லை. இது புறநானூறு வாக்கியம். அப்படின்னா என்ன? தென்குமரி, இதற்கு நான் அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை. தெற்கே குமரி, வடபெருங்கல் வடக்கே இமயமலை, வடபெருங்கல். குணக்குட கடலா எல்லை, குணதிசை குடதிசை அப்படின்னா என்ன? கிழக்கும் மேற்கும். குணக்குட கடலா எல்லை, உனக்கு கிழக்கும் மேற்கிலையும் கடலு. குன்றுமலை நாடு காடு, அதாவது வடக்கே இமயமலை, தெற்கே குமரிமலை, கிழக்கிலும் மேற்கிலும் கடல். இதற்கு நடுவில் வந்து குன்று மலை நாடு காடு எல்லாம் கூடி ஒன்றுபட்டு வழிபுலியா. இதுதான் முக்கியம். இது எல்லாமே ஒன்றுபட்டு ஒரே கலாச்சாரம் நிலவி இருக்கிறது. ஒன்றுபட்டு வழிமொழியா, இது புறநானூறு. அப்புறம் இன்னொரு பாட்டு பாருங்க. வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும், கெனா அது உரு கேளு குமரையின் தெற்கும், குணா அது கரை பொறுதொரு கடல் கிடக்கும் குடக்கும், குடா அது தொன்று முதிர் பவ்வத்தின் குடக்கும். இது பாருங்க, அழகிய அழகா நம்ம நாட்டினுடைய எல்லை சொல்லுது. அதாவது குமரி முனைக்கு வடக்கு, இமயமலைக்கு தெற்கு, கிழக்கிலும் மேற்கிலும் கடல் அப்படின்னு அழகா சொல்லுது. இது புறநானூரில் வந்த பகுதி. அடுத்தது அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, இப்போ சமீபத்தில் வந்த ஒரு பாடல். இந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பாடலை பாடினவர் பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார். ஆனால் அவர் பாடின பாடு நம்ம நாட்டை பற்றி, நம்ம நாட்டினுடைய எல்லையை பற்றி, நம்ம நாட்டினுடைய உயிர்னு சொல்லக்கூடிய கலாச்சாரத்தை பற்றி அவர் பாடியிருக்கிறாரா அப்படின்னா பாடியிருக்கிறார். அது என்ன பாடல்? அதை பார்க்க போகிறோம்.
அது வந்து பாப்பாக்கு சொல்ற மாதிரி சொல்றார். வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் குமரிமுனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இது இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. பாருங்க எவ்வளவு அழகா நாட்டினுடைய உடல்னு சொல்லப்படக்கூடிய எல்லைகளை சொல்றாரு பாருங்க. அது யாருக்கு சொல்றாரு? பாப்பாக்கு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த இள வயதிலேயே நாட்டை பற்றிய கற்பனை வேண்டும். வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் குமரிமுனை பாப்பா, கிழக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. இது உடலை பற்றி சொல்லிட்டாரா? உன்னை உயிரை பற்றி சொல்றாரு பாருங்க. எப்படி ஆச்சரியமான பகுதி பாருங்க. அடுத்த லைன் என்ன? வேதம் உடையது இந்த நாடு. வேதத்துக்கு போயாச்சு. வேதம்ங்கிறது என்ன? நம்ம நாட்டினுடைய உயிர். வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு. அதற்கடுத்த லைன் பாருங்க. சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், அதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. பாருங்க, முதல்ல நாட்டினுடைய எல்லை, அப்புறம் அது உடல், நாட்டினுடைய உயிர்னு சொல்லக்கூடிய வேதம். அப்போ இந்த ரெண்டு ஒன்று சேரும் பொழுது எப்படி ஒன்று சேர வேண்டும்? சேதமில்லாத ஹிந்துஸ்தானம். உடலுக்கும் சேதம் இருக்கக்கூடாது, உயிருக்கும் சேதம் இருக்கக்கூடாது. சேதம் இல்லாத ஹிந்துஸ்தானம். இந்த பகுதிக்கு பெயர் ஹிந்துக்களுடைய பகுதி, ஹிந்துஸ்தானம். அப்படி இருந்தா அது என்ன? அதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. பாப்பாக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே. இப்ப நமக்கு மனசாட்சி இருந்தா நாம அந்த நடைமுறையை கடைபிடிச்சிருக்கிறோமா? சேதமில்லாத ஹிந்துஸ்தானம்னு சொல்றாரே, நமக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு யாரு பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. ஏன் அந்த சேதமாச்சு? உயிர்னு சொல்லக்கூடிய அந்த கலாச்சாரத்தை நாம் கடைப்பிடிக்கவில்லை, அதனால தான் சேதமாச்சு. இதை புரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ்லையும் சொல்லியாச்சு. இனி அடுத்த பொது பகுதியில் இன்னும் வரக்கூடிய சில பகுதிகளை பார்க்க போகிறோம். இப்போ தினசரி தினசரி காலையில் எழுந்திரிச்ச உடனே சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை பார்த்தோம், குளிக்கும் போது சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை பார்த்தோம். இப்போ தூங்கும்போது தூங்கும்போது ஏங்க தூங்குறதுல கூடவா தேசபக்தி இருக்குங்க?
இந்த நாட்டில் பண்டைய காலத்தில் தூங்கும்போது என்னென்ன ஸ்லோகம் சொல்லுவாங்க அப்படின்னு அதை பார்க்க போகிறோம். தூங்கும்போது என்ன சொல்லணுமா நான் தெரியுமா? நாட்டினுடைய மலைகளை பற்றி யோசிக்கணும். எத்தனை மலைகளை பற்றி சொல்லியிருக்குதுன்னு பாருங்க. ஏழு மலைகளை பற்றி சொல்லியிருக்கு. முதல்ல மகேந்திர மலை, மகேந்திர மலைய சஹ்யோ அப்படின்னு ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம். முதல்ல மகேந்திர மலையை நினைக்கணும். மகேந்திர மலைங்கிறது எங்கே இருக்குது? ஒரிசாவில் இருக்குது. மகேந்திர மகேந்திர ஹில்ஸ். அடுத்தது மலையா. மலையாங்கிறது எங்கே இருக்குது? மைசூருக்கு தெற்கே இருக்குது, சவுத் ஆஃப் மைசூர். மகேந்திர மலைய சஹ்யோ. சஹ்யோனா சஹ்ய பர்வதம். சஹ்ய பர்வதங்கிறது என்ன? மகாராஷ்டிராவில் இருக்குது. மகேந்திர மலைய சஹ்யோ. அடுத்தது ஹிமாலயம். ஹிமாலயங்கிறது எங்கே இருக்குது? வடக்கில் இருக்குது. அப்புறம் ரைவதக். ரைவதக்குங்கிறது எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அடுத்தது விந்தியா, விந்திய பர்வதம். விந்திய பர்வதங்கிறது எங்கே இருக்குது? நர்மதா ரிவருக்கு பக்கத்தில் இருக்குது. அதற்கப்புறம் என்ன? சுறாவளி. அப்படின்னா பாரியத்தராங்கிற மலைக்கு பேர் சுறாவளிங்கிற பேர் இருக்குது. பாரியத்தரா எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. எங்கள் தூங்கும்போது கூட நம்ம நாட்டினுடைய பல பகுதிகளில் பறந்து கிடக்கக்கூடிய மகேந்திர மலை, மலையமலை, சகிய பர்வதம், ஹிமாலயாஸ், ரைவதக், விந்திய பர்வதம், சுராவளி அல்லது பாரியத்ரா, இந்த மலைகளை நினச்சி இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அதற்கப்புறம் பாருங்க, ஏழு நகரங்களை நாம் நினைக்கணும். எங்கள் மனுஷனை தூங்கறக்கு போகிறான். தூங்கறக்கு போகும்போது நாட்டை நீ நினைக்கணும். உலகத்தில் எந்த நாட்டிலாவது இந்த கருத்து இருக்கா? இவங்க வந்து எப்படி மனசாட்சியே இல்லாத இந்தியர்களுக்கு தேசபக்தி இல்லைன்னு சொல்கிறாங்களே. நீங்கள் தூங்கும்போது ஏழு நகரங்களை, புனிதமான நகரங்களை நினைக்கணும். அந்த ஏழு நகரங்கள் என்னென்னு தெரியுமா? அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா. இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்குது. அயோத்தியை நினைக்கணும். அயோத்தியை ஏன் நினைக்கணும்? அது ஸ்ரீராமனுடைய பிறந்த இடம். இவங்க என்ன சொல்கிறாங்க? ராமர் அங்கதான் இருந்தாருங்கிறதுக்கு என்ன சாட்சி, சான்று? அயோத்தியாவை டெய்லி இங்கே நினைக்கணும், தினசரி நினைக்கணும். அப்போ அயோத்தியில் இருந்த ராமர் கோவிலை நாம் இழந்ததற்கு காரணம் என்னன்னா, நாம் கலாச்சாரத்தை நாம் கடைப்பிடிக்கவில்லை, அதுதான் காரணம். அயோத்தியாவை நினைக்கணும். மதுரா, மதுரா யாருடன் சம்பந்தப்பட்டது? கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டது. அந்த மதுராவை நினைக்கணும். அடுத்தது மாயா, மாயா அப்படிங்கிற மாயா நகரை நினைக்கணும். அதற்கப்புறம் காசி, காசி நினைக்கிறோம். அதற்கப்புறம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சி, காஞ்சிபுரம், அதை நினைக்கணும். அதற்கப்புறம் என்ன? அவந்தி, அவந்தி நினைக்கணும், மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அவந்தி. அதற்கப்புறம் என்ன? துவாரகா, குஜராத்தில் இருக்கக்கூடிய துவாரகா, கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டது. அப்போ ஏழு நகரங்களை நீங்கள் நினைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதற்கப்புறம் இந்த ஒன்றை சொல்லிட்டு இந்த செஷன் முடிச்சுக்கலாம். நான்கு மடங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆதிசங்கரர் வந்து பாரதத்தின் நான்கு மூலைகளில் நான்கு மடங்களை நிகர வச்சார். ஏன் அவர் கேரளாவில் தானே பிறந்தார்? கேரளாவிலேயே வச்சிருக்க வேண்டித்தானே, ஏன் கேரளாவில் வைக்கல? பாரதம் பூரா கால்நடையாக போனார். ஆதிசங்கரர் மட்டும் இல்லை, எல்லா ஞானிகளும் பாரதம் பூரா கால்நடையாக நடந்து சென்றவர்களே. இங்கே சைவத்தில் வந்து அதாவது துவைதின்னு அத்வைதின்னு சொல்லக்கூடிய ஆதிசங்கரர் மட்டும் இல்லை, வைஷ்ணவர்களான பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜாச்சாரியார் எல்லோருமே பாரதம் பூரா கால்நடையாக போனவங்க தான். அப்போது ஆதிசங்கரர் கால்நடையாக போய் எங்கெங்கே மடங்களை நிறுவினார் அப்படின்னா, தெற்கே கர்நாடகத்தில் சி சிருங்கேரி, அங்கே ஒரு மடம் இருக்குது. அடுத்து ஜோதிர்மட் வடக்க உத்தர்கண்ட், உத்தர்கண்ட் மாநிலத்தில் ஜோதிர்மட்னு இருக்குது. அப்புறம் குஜராத்தில் துவாரகா, அப்புறம் வந்து கோவர்த்தனா, பூரி ஒரிசா. அப்போ நான்கு திசைகளில் நான்கு மலைகள், கிழக்கிலையும் மேற்கிலையும் துவாரகா, கோவர்த்தனா, அப்புறம் வடக்கிலையும் தெற்கிலையும் சிருங்கேரி, ஜோதிர்மட். பார்த்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய எல்லைகளை குறிக்கிற மாதிரி நான்கு மடங்களை ஆதிசங்கரர் நிறுவினார். இனி அடுத்த வகுப்பில் மற்ற ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம்.